ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நேற்று நம்ம மார்க்கெட்டில் போய் பார்த்திங்கன்னா இந்த வல்லாரைக்கீரை, இது வந்து ஞாபக சக்தி அதிகமாகும். நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து நாங்கள் படிப்புக்காகவே இது வார வாரம் எங்களுக்கு பார்த்திங்கன்னா அதை அரைச்சி கொடுத்துருவாங்க. வாரத்தில் எப்படியும் மூணு நாள் கொடுத்துருவாங்க. இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஆனால் இது வந்து குழந்தை சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா படிக்கிறவங்களும் இலையை பாருங்கள், ஒரு கட்டு பத்து ரூபா.
இலை எப்படி இருக்குது காமி? இந்த மாதிரி இருக்கும்.
இந்த இந்த மாதிரி இருக்கும். வாங்க இதை எப்படி அரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க.
ஜூஸ்.
ஜூஸ் காலையில் ஹெல்த்தி ஜூஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையை ஃபுல்லாக அதில் போட்டுக்கலாம். இருக்கனால நம்ம வந்து கொஞ்சம் ஒரு இதுக்காக மணத்துக்காக சீரகம் போட்டுக்கலாம்.
பச்சை இலை வந்து ஜீரணம் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும் எப்பயுமே. அதனால ரெண்டு ஜீரகம் போட்டுத்தே அரைக்கணும்.
தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லாட்டி அம்பு செதறி மிக்சி போடும் போதே அரைச்சாச்சு. இதை அப்படியே வடிகட்டிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
வடி
வடிகட்டிட்டு மிச்சம் உள்ளது இருக்குது, அதையும் திருப்பி ஒரு சுற்று சுற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம்.
எப்பயுமே பச்சை இலை அரைச்சா கெட்டியாக இருந்தால் அப்படியே குடிக்கக்கூடாது. தண்ணி கலந்துதான் எதாக இருந்தாலும் நம்ம குடிக்கணும்.
இருக்கனால இப்போ நான் வந்து டூ டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து தண்ணி குடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சையில் குடிச்சிக்கலாம். குடிச்சோன்னா வந்து சிப் பண்ணி குடிக்கக்கூடாது, அண்ணாக்க தான் குடிக்கணும் தண்ணி. ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு பச்சை இலை அந்த இது கீ குடிச்சிக்கலாம்.
அம்மு கூட தூங்கி எந்திரிச்சு தலை கூட சீவலை பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ரஷ் பண்ணிட்டு வந்து குடிக்குது பாருங்க. இப்போ யோகா குடிக்கிறியா பாருங்க. யோகா எங்கே பாரு,
घबराओ मत, हो गया। अब चलो काम पर लग जाओ। मुझे लगाया ग्रैंड फिनाले।
எப்படி இருக்கு யோகா?
சூப்பரா இருக்கு.
கிளம்பியாச்சு, மேக்கப் பண்ணி கிளம்பிட்டாக. எல்லாரும் குடிச்சாச்சு. இப்போ என் மகதான் குடிக்குது பாருங்க.
ஹலோ. अब ये बंधन सालों तक नहीं टूटेगा। बाहर आजा मेरे दोस्त।
அம்மு.